மக்களே, உங்களுக்கு தெரியுமா? உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் 10 PhD முனைவர் பட்டம் பெற்றதற்கு சமமானவர். உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் சிங்களம் ஆகிய 5 மொழிகளில் மொழிகள் சார்ந்த கலை கலாச்சாரத்தில் தாள 10 PhD பட்டம் பெற தகுதியானவர். கமலஹாசன் அவர்கள் 100 நாட்கள் பல நூறு வரலாறு புத்தகங்கள் மற்றும் அறிவியல் நூல்களை படித்து ஆராய்ச்சி செய்துதான் தசாவதாரம் என்கிற மிகச்சிறந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். நடிகர் கமலஹாசன் அவர்கள் சாதாரணமாக கூலிக்கு மாரடிக்கும் நடிகர் அல்ல. நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஆராய்ச்சி மனப்பான்மையுள்ளவர், தேடுதல் முயற்சி கொண்டவர், நவீன யுத்திகளை அப்டேட் செய்து அனைத்து துறைகளை பற்றியும் தேடி தேடி படித்து கொண்டே இருக்கக்கூடிய மாபெரும் கலைஞன். நடிகர் கமலஹாசன் எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லக்கூடியவரும் அல்ல. அவர் நாளாந்தர கன்னட அரசியல்வாதிகளுக்கு பயப்படக்கூடியவரும் இல்லை. நடிகர் கமலஹாசன் சொன்னது சரியா தவறா என்று கன்னட மொழி வல்லுநர்களின் வாதத்தையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டுமே தவிர நாளாந்தர அரசியல்வாதிகளின் போராட்டத்திற்கும் பயப்படக்கூடாது. நடிகர் கமலஹாசன் அவர்கள் அன்பு மன்னிப்பு கேட்காது என்று சொல்லியுள்ளார்கள். ஆனால் அன்பற்றவரிடம் மன்னிப்பு கேட்டு தொலைத்து விடுவதுதான் சாலச் சிறந்தது, புத்திசாலித்தனமாகவும். என்ன நடக்கின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.